அடுத்து ஒரு ஆளு, அடுத்து ஜிகு. அபி அபி அபி.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நேற்று வந்து நாங்கள் வீடியோல சொல்லியிருந்தோம், ஒரு எமோஷனல் மூமெண்ட் நடந்துச்சு, அதுவும் கருப்பு கருப்புன்னு நீ சொல்லியிருந்தியா, என்ன காச்சு என்ன ஆச்சு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்ன வீடியோ அப்படின்னா ஒரு பிக்கஸ்ட் எமோஷ்னல் மூமெண்ட்டான ஒரு வீடியோன்னு தான் சொல்லணும். அதை நாங்கள் யாருமே எதிர்பார்க்கவே, ஆனால் எப்பயுமே நாங்கள் பிரிஞ்சு வரும்போது ஃபீல் பண்ணுவோம். ஆனால் இந்த அளவுக்கு இவன் ஃபீல் பண்ணுவான்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படி பெல் ஐக்கான வீடியோக்குள்ள
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
அவன் அது புதுசாக கேட்குறேன் அந்த
அவங்க ரெண்டு பேரும் என்னமோ விளாட்றாங்க. சோறை குழம்பு வச்சு.
எட்டு எப்படி எட்டு
அங்கிட்டு போகாதீங்க.
சீ போ.
இந்த சாப்பாடு போடுறா, போ சாப்பாடு போடுறா, வாங்கிக்கோ.
சாப்பாடு போடுறேன். இவ்வளோ பொறுத்ததுக்கு போதும் மாத்தட்டு
சரி சோறு போடு, நீ சோறு போடு.
பாத்திரம் விலை காய வைக்கிறது என்ன வைக்கிறது விளையாடுறதுப்பா.
சோறு தான் கிண்டுறாங்க.
சொல்லுங்க.
வெளியே தான் சும்மா உட்காந்துருக்கேன். ஆ
எல்லாரும் கிளம்பிட்டோம். கருப்பே பாய். அது வந்து ஓவரா தின்னுட்டேன். நல்லாதான் இருக்கீங்க, அழகா இருக்கீங்க. உங்களுக்கு என்ன குறைச்ச?
வீடியோ ரெக்கார்ட் ஆகி
சும்மா இருக்கட்டும்.
தூத்துக்குடி மச்சான் அடியா.
தூத்துக்குடி மச்சான் அடியா. இன்னைக்கு வந்து எங்க பூ பத்தியாராமா? குங்குமம் வச்சது யார் தெரியுமா?
மோனி.
மோனி. நாத்தனார், சின்ன நாத்தனார்.
நாத்தி இருக்கிறதே கடைசி நாத்தனார்.
நாத்தியா?
நாத்தனார் கொடுமை.
சரி சங்கரானே வரட்டுமா?
அத்தை வீட்டுக்கு
பையில வச்சிரு.
நாளைக்கு குப்புன்னு மஞ்சள் ஆயிடும்.
அப்படியே அப்படியே வச்சிரு, வச்சிரு. அரிசி மூட்டையில வச்சிரு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
வரணும்னா அத்தை வீட்டுக்கு அழக்கூடாது. அம்மா சொன்னா அதை அடிச்சா எனக்கு ஃபோன் பண்ணிடு. அம்மா அடிச்சிடும்.
யாரு?
பொறுமையா போயிட்டு வா.
நான் தான் என் தம்பி தான் அழுகுறேன். நான் போறேன்.
ஐயோ அழுகுறான். ஐயோ உண்மையாவே அழுகுறா. கருப்பு அழுகுறா, அழுகுறா. ஏய், கருப்பு உண்மையாவே அழுகுறா. ஏய் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி எடு, ஃபோக்கஸ் பண்ணி எடு, ஃபோக்கஸ் பண்ணி எடு.
ஏன்டா அழுகுற?
இவ்வளவு கூட்டம்.
நானே வாழ்ந்தானே சொல்றேன் என்னோட.
ஏய் உண்மையாவே அழுகுறா. நான் கூட சும்மா ஏய் அவன் அழுவாண்டி, பாசக்காரன்டி அவன்.
அழுகுறான்டா எங்க அண்ணன் அழிச்சு, என் தம்பி அழுகுறான்டா.
ஐயோ, என்ன ரெண்டு பேரும்?
என்ன தெரியல.
என்ன? ஏய் இவனையும் எடு, இவனை தான் மெயினா போடணும் இதுல. அங்க பாரு,
என் தம்பி நான் போறேன் நினைச்சு எப்படி அழுகுறான் பாரு.
ரொம்ப அழுகுறான்.
நான் தான் வாழ்றேன்டா.
நம்மளாம் சாவர வரைக்கும் இப்படிதான் இருப்போம், சரியா? நம்ம நம்ம சாவர வரைக்கும் நம்ம இந்த இந்த இப்படிதான் இருப்போம்.
நான் தான் வார சொல்றேன்டி. நான் ரெண்டு நாள் இருந்துட்டு போலான்னு தான் சொல்றேன்.
அவன் இன்னும் அழுவான் வேற.
நீங்க போங்க, போய் சிவகங்கை ரெண்டு நாள் இருந்துட்டு வாங்க. விதுஷா எப்ப வந்த? இப்ப வந்தியா?
பையன் நீ இருக்கியா? ஆ?
அழுகாதடா, ஜீவன்டா இருக்கிறேன்.
அடுத்து சுகன்யா அழுவ ஆரம்பிக்கிறா.
அடுத்து ஒரு ஆளு, அடுத்து சுகோக்க.
இந்த அடுத்து மகா அழுது.
அபி அபி அபி
எல்லாரும் மகாணி அழுகுறாங்க.
எல்லாரையும் அழுக வச்சுட்டா.
அடுத்து அம்மா அழுகுறாங்க, அம்மா அழுகுறாங்க. அடுத்து மகி, எல்லாரும் அழுகுறாங்க, கேளு எதுக்கு அழுகுறாங்கன்னு. மகி எல்லாரும் அழுகுறாங்க கேளு.
இது வட்ட வட்டம் நடக்கிறது,
அடுத்து நீ அழுகுறியா? ஆ?
வட்ட வட்டம் நடக்கும்.
என்னை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் எல்லாம் என்னை கூட்டிட்டு போக மனசு வர மாட்டேங்குது. இது மட்டும் பாருங்க, இல்ல இல்ல யாருமே அழுக,
அது யாருமே இல்லை, மோனி மட்டும் அழுகாது.
அழுகாது.
போகும்போது அழுகும் பாருங்க. இது கிளம்பும் போது அழுகும் பாருங்க.
கண்ணு நல்லா இருக்கு.
இந்த அழு வந்துருச்சு வந்துருச்சு.
ஏய் ஏய்
அழுகு அழுகும். இதுதான் ஃபர்ஸ்ட் அழுகு எங்க கேங்லயே. அதுக்கு நாலு பேரு.
ஏ மச்சான் வா, ஏறு போ.
நான் நேற்று அழுதுட்டேன்,
சேப்பா நீ ஊருக்கு போயிட்டு அப்படியே வா.
பிறநாளுக்கு அழுதுட்டேன். கண்ணீர் நிறைய வந்துருச்சு. விட்டு கொடுத்து
அதான் ரெண்டு நாள் கண்ணாடி கூட பார்க்கல.
சரி வயசு கிளம்புமா, ஏறு வா. அவர் வேற நின்னுக்கு இருக்கார், டென்ஷன் ஆயிடுவாரு. சத்தியண்ணே
அழுகக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணி
அப்படியா? நீ சந்தோஷமா இல்ல போவ?
யார் நானு எங்க சந்தோஷம் அனுப்பி வைக்கிறதா உன் வேலை.
ஆ தாத்தா ஒரு நாள் கூட இருந்துட்டு போங்க. அதுக்கப்புறம் திருப்பூர் ரெண்டு நாள் இருந்துட்டு போங்க, போங்க.
தங்கம், ஆயாவை ஞாபகம் வச்சுக்கோ. ஆ
அப்புறம்
எங்கிட்டு பாரு
தேம்பி தேம்பி அழுகுறாங்க.
இறங்க கூட.
சாமி, நீ உட்காரு சாமி.
ஏய் உள்ள போ, உள்ள போ.
சரி வா, வரியா? சரி வா, சரி வா.
கால் தூக்கிங்க.
காலை தூக்கு, வலிக்காம வரணும்.
ஆ நீங்க அழுத பத்தா எல்லாருக்குமே அழுகாது, அழுகாதீங்க, சிரிங்க.
ஓடிட போறான்.
மகி கேளு மகி, என்ன அழுகுறாங்க. கூட்டு போ வீட்டுக்கு கூட்டு போ மகி, கூட்டு போ.
இங்க இல்லடா.
என்னடா மச்சான் வர வேண்டியது என்னடா, ஏன்டா?
ஏய், உன் மனசுல என்னடா நினைச்சிருக்க?
ஆ அதையா சொல்லுங்க.
பொண்ணு வேணுமா? கல்யாணம் பண்ணி வைக்கணுமா?
ரொம்ப நாளா வரல. இல்ல,
ஆமா, நான் சண்டை போட்டேன். சண்டை போட்டது பேசாம இருந்தோம். இப்ப ரொம்ப நாள் சென்று பேசியிருக்கோம்.
என்ன சண்டை நமக்கு?
சும்மா ரொம்ப சண்டை வந்துச்சு.
அது ஒரு சண்டை, வாய் சண்டை.
அது ஒரு சண்டை இல்லை, முக்கியமான சண்டை அது.
அது பொல போற சண்டை மாதிரிலாம் இல்ல, அது சத்தமாட்டு சண்டை. ரொம்ப நாள் சென்று பார்த்தனால அழுகு.
போயிட்டு வான்னு சொல்லு, போங்கன்னு சொல்லக்கூடாது, போயிட்டு வாங்க.
மா மகி ஏறக்கூடாது, வா சாமி.
சரி ஏறு, அழுதுகிட்டே இருப்பேன், ஏறு.
மோனி,
அழுக எனக்கு போய மனசு வர மாட்டேங்குது.
வா வா. அவளுக்கு உன் அன்னைக்கு வச்ச அம்மாவுக்கு வைக்கலையா?
ஏய் மையம் எங்க இப்ப?
டா பின்னாடி ஏறி கடிக்கல.
அவன் தான் சாமி அங்க நிக்கிறான்.
மகி ஊருக்கு போறியா?
ஏய் வாடா. சரி ஏறு வயசு.
பத்திரமா போயிட்டு வா.
விடு மச்சான்.
ஓகே அம்முக்குட்டீஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படிரா ராமா, என்ன சொல்றது எதுவுமே தெரியல எங்களுக்கு. வந்து ரொம்ப ஒரு எமோஷனல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. கருப்பு எப்படி அழுதுருப்பான் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னடா ராமா, ஏன்னா அப்படிதான் அவன் அழுதாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க அழுகுற மாதிரி
இப்படி அழுதேன் கிறுக்கு பையன்.
எங்களுக்கு அழுகு வந்துருச்சு. நான் அழுதுட்டேன்.
வாடானே வாடா சிவகங்கை போண்டா, நான் வேறு கலெக்ஷன்ஸ் ஆரம்பிச்சிருக்கேன், வந்துடுறா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு. அவன் ஒர்க் பார்க்குறான்.
நான் வரல போடா, என் மனசு மாறிடும் போடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டான்.
இப்போ கூட இப்போ கூட அவன் ஆஃபீஸ்லாம் ஃபோட்டோ அனுப்பிச்சான். ஆஃபீ ஆஃபீஸ்லாம் வேலை பார்க்குறான் உங்களுக்கு, ஆஃபீஸ்லாம் ஒர்க் பண்ணிக்கிருக்கான், திருப்பூரில் இருக்கேன். அப்புறம் அம்மா அவங்க அழுதுட்டாங்க, சுபா அம்மா அம்மா இவங்க சுகு அக்கா, அப்புறம் மகாபி வேற அழுகா, மகாபி வேற வந்துச்சு.
நானு மகாபி மோனி அக்கா எல்லாருமே சுபா சுகு சுபாக்கெல்லாம் அழுதுருச்சானா ஓடி கார்ல ஏறிடுச்சு, ரொம்ப அழுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு.
எல்லாம் சுபாக்கெல்லாம் அழுகாமல் ஓடி போய் அழுதுருச்சு, ஓடி போய் காரில் உட்காந்துச்சு. நான் கிளம்பும்போது நடந்த சம்பவம். ஒரு மூணு நாள் செம்ம ஃபன்னாக ஜாலியாக நைட் நடந்த விஷயத்தெல்லாம் நான் வந்து கவர் பண்ணல. கவர் பண்ணியிருந்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம்னு. பன்னெண்டு மணி ஒரு மணி வரையும் செம்ம ஜாலியாக இருந்தோம். அப்புறம் வழக்கம் போல் முடிஞ்சதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதானே, கிளம்பிட்டோம்.
எப்பயுமே நாங்க ஒரு ஒரு தடவை மீட் பண்ணோம் அப்படின்னா கிளம்பும் போது எங்க போனாலும் அழுதுவோம். இங்க வந்தாலும் ஒரு தடவை நீங்க பார்த்துருப்பீங்க எமோஷனலான மூமெண்ட் எல்லாம். அந்த மாதிரி எங்க போனாலும் அழுதுவோம். அது மாதிரி நாங்கள் சென்னைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே தான் வருவோம். அதுவும் ஃபர்ஸ்ட் ஒரு தடவை அழுதுகிட்டே வந்தீங்க, ஞாபகம் இருக்கா? கருப்புலாம் அழுதுகிட்டே வந்தாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அன்பான ஒரு ஃபேமிலின்னே சொல்லலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. கீரமங்கலம் நீங்கள் போகலையான்னு கேட்டீங்க. திருவிழா வேற ஆரம்பிச்சு நிறைய பேர் உங்க ஊருக்காரங்கன்னு நினைக்கிறேன், திருவிழாக்கு வரலையா திருவிழாக்கு வரலையான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க ஒரு சிஸ்டர்லாம்.
திருவிழாக்கு வந்து வர்ற மாதிரி தான் ஐடியாவில் இருக்கும், பார்ப்போம்
வர அது எப்படின்னு எங்களுக்கு பிளான் இல்லை, பார்க்கலாம். ஒரு நாள் வந்துட்டு போற மாதிரி இருக்கலாம். அது வந்து என்னன்னு தெரில எங்களுக்கு, இன்னும் நாங்கள் முடிவே பண்ணல,
பார்ப்போம். ஏன்னா இந்த எனக்கு இந்த ஒர்க்கே கரெக்டாக இருக்குது. இப்போ மூணு நாள் போயிட்டு வந்து இன்னும் நான் எந்த கலெக்ஷனுமே கொரியர் போட முடியாமல் இருக்குது. அதனால் வந்து வேலைகள் அதிகமாகிடுச்சு. அதனால் போயிட்டு திருவிழா அட்டன் பண்ணிட்டு ஒடியாந்துற மாதிரி தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து வேலை இருக்குது. தம்பி வேறு ஏற்கனவே ரெண்டு நாள் லீவ் போட்டான். அப்புறம் அடுத்த நாள் போய் ரெண்டு மூணு நாள் லீவ் போட்டோன்னா சொல்லி முடிஞ்சிடும். அதனால் ஒரு நாள் மட்டும் லீவ் கேட்டு பர்மிஷனோட போயிருக்கேன். ஏன்னா வச விழுகுது.
என்னன்னு தெரியல. ஆனால் முடிவு இன்னுமே ராமே வந்து இப்படி சொல்றான், அப்போ அடுத்து கொஞ்ச நேரம் சென்று பாப்போண்டி அப்படின்றான். டென்ஷனா வருது. நான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட்
ஏன்னா இன்னைக்கு காலைல ஃபுல்லாகவே நான் வெளியில் ஃபுல்லாக வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்து இருக்கேன் வீட்டில். இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கே. கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு வெளியில், அதை முடிச்சுட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். இன்னும் ஒர்க் வேறு ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அந்த வேலையும் ஓடிக்கிருக்கு. அதனால் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன்.
நம்ம ரூஃப் போடுற மாதிரி ஐடியா பண்ணி வச்சிருக்கோம். எப்போ என்ன ஏது அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம். அது எல்லாத்துக்கும் சொல்லி தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா இந்த வீட்டு ரூஃப்க்கு நாங்கள் சொன்னால் எல்லாத்துக்குமே எல்லாரும் யாருனாலையும் வர முடியலை.
மேக்ஸிமம் வர முடியலை,
எல்லா ரூஃப் இந்த வீட்டுக்கு சொன்னால் அதே மாதிரி அந்த ரூஃப்க்கு எல்லாத்துக்கும் சொல்லணும்.
எல்லாருக்குமே சொல்லிடுவேன். ஆனால் ஃபேமிலிக்கு ஆமாம் இந்த ரூப்புக்கு பேசலை, அந்த ரூப்புக்கு வந்து வர சொல்லிடுவோம்.
அந்த ரூஃப் போடும்போது நாங்கள் அத்தம்மா மாட்டோம் இல்லை அத்தம்மா மாட்டம் பேச மாட்டோம், நில வைக்கிறதுக்கு தான் பேசுவோம். அந்த ரூஃபுக்காக கண்டிப்பாக எல்லாத்தையும் வர சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கோம்.
எல்லாரையும் வர சொல்லி பிளான் பண்ணு.
அதுவுமே இந்த மாதத்துல அடுத்த மாசத்துல முடிக்க முடிச்சிடற மாதிரி தான் பார்த்து வச்சிருக்கோம். பாப்போம் எப்போ நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லலாம்.
ஏன்னா பையன் தானே வேலை நடக்குது, அதனால பொறுமையாக நடக்கட்டும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆனால் நெக்ஸ்ட் மந்த் கண்டிப்பாக பண்ணிடுவோம், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
பார்ப்போம்.
பார்ப்போம் என்ன என்ன தேதி என்ன நாளைக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம்.
நாளைக்கு ஸ்லாப் போட்டு முடிச்சிட்டாங்கன்னா சரசரன்னு ஓடிடும்.
சரசரன்னு போயிடும்.
நாளைக்கு இன்னைக்கு அதுக்கு தான் வேலைக்காக போயிட்டு வந்தேன். சரிங்களா? சரி, அந்த வீடியோ விடுங்க, நம்ம இந்த வீடியோ போவோம்.
ஓகே, இந்த சாரி உங்களுக்கு சொல்லி சாரி எடுத்துட்டு வராமா? ஓடு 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 ஓடு.
இருங்க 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 இருங்க.
இந்த சாரி உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க, நான் வந்து யோகாஸ் லைஃப் ஸ்டைல இந்த கலெக்ஷன் போட்டுருக்கேன். சரி, ராம் யோகா சேனலே போடலாம் திட்டுறீங்க அக்கா, யோ ராம் யோகா சேனலையும் போடுங்கக்கா. ராமண்ணா நீங்க தான் உங்க சேனல் நீங்க தான் பார்க்கணுன்றாங்க. அதனால இந்த கலெக்ஷன் நான் வேர் பண்ண கலெக்ஷன் இந்த பிளவுஸ் கிடையாது. ஆனா வந்து சாரீஸ் நிறைய இருக்கு. இந்த கலருக்கு என்ன பிளவுஸ்ன்றதை நான் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான எல்லோ, மேங்கோ எல்லோ கலர், மாம்பழ எல்லோ சூப்பரா இருக்கும் ராமா இதை பார்க்கும்போது. ஓகே, அதுக்கடுத்து ஒரு சந்தன colour with red colour blouse சூப்பரா இருக்கு.
இது பாரு,
எல்லாருமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆனது ரீஸ்டாக் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சிருக்கோம். அது சூப்பரான ஒரு கிரீன் கலர். அதுக்கடுத்து என்ன கலர்? அதுக்கடுத்து மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு ஆரஞ்சு கலர், சூப்பரான கலர்.
உன்னுடைய ஃபேவரட். இது எல்லாருக்குமே ஃபேவரட்டான கலர். ஏன்னா இது மூணாவது ஸ்டாக்கு, மொத்தத்திலேயே மூணாவது ஸ்டாக் இது.
ஆமா,
இப்போ
எல்லாமே திரு இது ஒரு மூணாவது ஸ்டாக். இந்த எல்லா கலெக்ஷனுமே இது ஒரு கிரீன் கலர் வித் பிளவுஸோட வரும் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த வேணுமோ ஒரு ஸ்கிரீன்ஷாட்.
இது பாரு, அடிபொலியான கலெக்ஷன்,
இது வந்து நாங்கள் எந்த விதமான ஃபோட்டோ பிக்சருமே போடாமல் அவுட் ஆஃப் ஸ்டாக்கான சேலை, பிளாக் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும் இந்த கலெக்ஷன்.
வேணும்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து நான் இப்போ கட்டியிருக்கு இந்த சேலைக்கான பிளவுஸ் இது கிடையாது, இதுதான் பிளவுஸ்.
இதுதான் பிளவுஸு, இது கிடையாது, தயவு செய்து கேட்காது.
என் அக்காட கொடுத்துருந்தா கே இப்போ இப்போ கால் பண்ணுறாங்க, முடிச்சுட்டு வந்து வாங்கிக்கோங்கன்னு.
ஆமாம், வீடியோ எடுத்து முடிச்சோடனே தச்சிருக்கேங்கிறாங்க. சரி ரைட்டு ஓகேன்னு இந்த இருக்கு சேலை.
அடுத்த சேலை கண்டிப்பாக நான் வேர் பண்ணுறேன்.
சேலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்படி தான் இருக்கும் சேலை.
ரொம்ப சாஃப்டா இருக்கும். இங்க குஞ்சம்லாம் கொடுத்துருவாங்க, அதுலயே கொடுத்துருவாங்க.
இந்த இருக்குல்ல,
இந்த ரேட்டுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்றது பெரிய விஷயம் தான். வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ள தான் இந்த கலெக்ஷன்.
இந்த துணியே எவ்வளோ ரேட்டுன்னு உங்களுக்கே தெரியும் நிறைய பேருக்கு.
ஆமா, அதுவே பாத்தீங்கன்னா நூத்தி நூத்தி இருபது ரூபா சம்திங் கம் வரும். நாங்க மொத்தமாவே சேர்த்து உங்களுக்கு ரொம்ப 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 கம்மி பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவுமே லிமிடெட் ஸ்டாக் தான். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மிஸ் பண்ணிட்டு அக்கா என்னக்கா நாங்க வெயிட் பண்ணோம்லக்கா, அக்கா நான் உங்களை ரெண்டு நாள்
நான் நாளைக்கு வாங்கிக்கிறேன்க்கா அப்படின்னு மட்டும் தயவு செய்து சொல்லாதீங்க.
ஆ
வாங்கினா உடனே வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து கலெக்ஷன்ஸு
நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு கூட வெயிட் பண்ணுவீங்கன்னா கூட நாங்க போட்டு விட்டுருவோம். ஆனா சில பேர் சொல்றாங்க அக்கா நீங்க சேலையை வச்சிருங்க அக்கா, நான் நாளைக்கு பேமெண்ட் பண்றேன்னா அது பண்ண மாட்டேன்.
காலையில் பேமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு.
ஏன்னா உங்க
காலையில் பேமெண்ட் பண்ணிட்டு சரி நாட் அவைலபிள்
இல்ல பேமெண்ட் நாளைக்கு பண்றேன்னு சொல்லி அப்ப அன்னைக்கு பேமெண்ட் வச்சிருக்கவங்களுக்கு நான் கொடுக்காம இருக்க முடியாதுல்ல.
கொடுக்க, அதை பார்த்துக்குங்க. எல்லாரும் வேணும்ல நமக்கு.
அதனால வேணுன்றவங்க உடனே புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நாங்க ரீஸ்டாக் ஆக ஆக கண்டிப்பா வீடியோஸ் போட்டே இருப்போம், அதை பத்தி பயம் கிடையாது. ஆனா ஸ்டாக் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவுட் ஆஃப் ஸ்டாக் தான்.
இது ஒரு சேரீ மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு சேரீயில் வந்து நீங்கள் குரூப் சேரீ இப்போ திருவிழா ஆரம்பிச்சு குரூப்பாக கேட்டாலுமே பண்ணி தரலாம்.
ஆடி மாசம் நீங்க ஆடி ஒண்ணு
ஆமாம், நீங்கள் எப்படி கேட்டாலும் கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து
அந்த மஞ்சள் கலர் சேலை எடை ஆடி மாசத்துக்கு நீங்க இந்த சேரீ கண்டிப்பா வேர் பண்ணலாம், சூப்பரா இருக்கும். எங்க அக்காவே இந்த சேலை ஒரு அஞ்சு சேலை கேட்டிருக்கா. ஆடி மாசம் எங்க ஊர்ல கூழ் ஊத்துவாங்க, அதுக்கு இந்த சேலை பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு ஆறு சேலை கேட்டாளா, ஆறு சேலை என்னமோ கேட்டா அவளுக்கு நான் வந்து ஸ்டாக் எடுத்து கொடுத்துருக்கேன். இது பாத்தீங்கன்னா கூழ் ஊத்துறதுக்கு, கோயிலுக்கு போறதுக்கு, இதுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும். லென்த்தை பாருங்க, துணியை ஓப்பன் பண்ணி காமி, இன்னும் பெருசாவே இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு பெருசு துணின்னு பாருங்க, இவ்வளவு பெருசு துணி. இதுக்கு வந்து இந்த சாரி இதுல உங்களுக்கு செட் சாரியா வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
என் சைஸ் இருக்குது.
அதுலயுமே நம்ம கம்மி பண்ணி கொடுப்போம். உங்க குட்டீஸ் கண்டிப்பா வந்து மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா எல்லாத்துக்குள்ளயுமே நீங்க உங்க ப்ரொமோஷன் எங்க பேஜுக்கு நாங்க தானங்க ப்ரொமோஸ் பண்ண ப்ரொமோஷன் பண்ண முடியும், வேற யார் பண்ணுவா அப்படின்ற மாதிரி. ஓகே, உங்களுக்கு சந்தோஷப்படுறது தான் எங்களுக்கு வேணும். நீங்க திருவிழா வந்துட்டே இருக்கு, நீங்க அதுக்கு வந்து கலெக்ஷன் நிறைய வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேணும்
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்கோம். உங்கள் ராம் யோகமகிழன். பாய்.
நெக்ஸ்ட் வீடியோ சூப்பரான எப்படி தரமான வீடியோ அப்கமிங் வந்துகிட்டே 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 இருக்கு. தரமான சம்பவங்கள்லாம் ரெடியா இருக்கு, கண்டிப்பா வருது, மிஸ் பண்ணாம பாருங்க.